அந்த தாப்பனு மகனுக்கும் சொல்றேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சண்டை போறதா இருந்தாலும் சரி, எசக்கி ராஜா என்ற ஒரு தனிப்பட்ட நபர், பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நாங்க இருக்கிறோம், எங்க மக்கள் வேண்டாம், புரியுதா? அதே மாதிரி நீ உன்னோட கட்சி வச்சுக்கணும், உன்னோட கட்சி, நம்ம ரெண்டு பேரும் மோதிக்கணும். என் மக்களை மோத விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு நான் தயாரா இல்ல. பிற சமூகத்தோட மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு தான் நான் பேசாம இருக்கேன், புரியுதா? உங்களுக்கு நிறைய ஆவணங்களை வச்சிருக்கேன். நான் அதெல்லாம் சொல்லும் போது நீங்க எல்லாரும் சேர்ந்து ஓடு ஒப்பார வச்சு அழ வேண்டியதான். இருபத்தஞ்சு தேவமார வெட்டி கொண்டிருக்கானுங்க. நான் சொல்ற ஆதாரத்தோட சொல்றேன், தேவர்னு பிறந்ததுக்காண்டி, தேவமாரா பிறந்ததுக்காண்டி இருபத்தஞ்சு பேரை வெட்டி கொண்டிருக்கான். அப்ப யார் குற்றவாளி? அந்த அந்த செத்து போன இருபத்தஞ்சு பேர் மீதும் எந்த வழக்கும் கிடையாது, எந்த வழக்கும் கிடையாது. வழக்கு இல்லாதவன் என்ன ஜாதின்னு கேட்டு தேவமாரா அப்படின்னு சொல்லி வெட்டியிருக்கான். பழிக்கு பழியில அப்பாவிகளை கொண்டிருக்கான். நான் கோலன்னு நினைக்காத, என் பின்னாடி லட்சக்கணக்கான மக்கள் வந்து வந்ததுனால அதை பொறுமையா வழி நடத்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். கோபத்தை ஒரு மட்டும் தான், கோபம் ஒரே ஒரு வாட்டி கோபப்பட்டு வைங்களேன், அத்தனையும் வந்து சீரழிஞ்சு ஒரே ஒரு இதுதான், புரியுதா? நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது முக்களத்து சொந்த பந்தங்களே, இந்த நத்தத்துப்பட்டியில வாழும் போர்க்குடி மக்களே, வருடத்தில் எத்தனை முறை நத்தத்துப்பட்டிக்கு வந்தாலும் ஒரு சிறிதளவு கூட உங்களுடைய பாசம் வந்து குறையல இன்ன வரைக்கும். என் மீதான அன்பு, எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, இப்படி நிறைய விஷயங்களை வந்து என்னிடம் நீங்க எதிர்பார்க்கி என் மீது இருந்து அன்பா இருக்கிய உங்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரே ஒரு நோக்கம் தான் இன்ன வரைக்கும் நாங்க போராடிட்டு இருக்கேன். இன்னொரு உரிமையை இன்னொருத்தர்கிட்ட இருந்து பிடுங்கி நாங்க உங்களுக்கு வந்து தருவதற்காண்டி போராடல, நமது உரிமையை காப்பாற்றுவதற்காக சட்ட ரீதியாக தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கோம். அது ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு, சாதிய சிந்தனை கொண்டவர்களுக்கு எப்படியாவது சாதிய பிரச்சனை கிளப்பிவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் ஒரு குறிப்பிட்ட சாதிய தலைவருடைய தூண்டுதல் பேர்ல இந்த மக்களை வந்து குழப்பம் எப்படின்னா குழப்பமடைய செய்யறாங்க. இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அனைத்து சமூக மக்களுக்கும் சொந்தம், அதுல மாற்று கருத்து இல்ல. இந்தியாவில பிறந்த இந்துக்கள் அனைவருக்குமே அந்த இருக்கன்குடி சொந்தம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. எல்லை பிரச்சனை இந்தியா முழுவதும் எல்லை பிரச்சனை இருக்கிறது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நத்தத்துப்பட்டி நம்ம சொல்லல, நாங்க சொல்லல, இல்லைன்னா நான் எங்கேயும் பேட்டி கொடுக்கல. அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கோ, கலெக்டர் என்ன சொல்லியிருக்காரோ அதைத்தான் நம்ம பேட்டியில சொல்லியிருக்கிறோம். அளந்து பார்த்ததுல தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு பார் ரெண்டு நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு தான் சொந்தம். இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அந்த தலம் வந்து நத்தத்துப்பட்டியில இருக்கு. அத அந்த மாரியம்மனே அந்த ஆத்தாலே வந்து அதை அமைச்சு கொடுத்திருக்கான், வேற எதுவுமே இல்லை. அந்த ஆத்தா உருவாக காரணமா இருந்தது நம்ம. அந்த அம்மன் கோவில வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரபலமான இன்னைக்கு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் தெரியுதுன்னா காரணமும் நம்ம. அந்த ஆத்தாவுக்கு உண்மையிலே விரதம் இருந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நம்ம கேவட்டிப்பட்டி மக்களும் நம்ம நத்தத்துப்பட்டி மக்களும் ஒன்று சேர்ந்து அந்த விழாவில் நீங்க சிறப்பா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மையான வந்து விரதம் இருந்து அதை செஞ்சதுனால, அந்த ஆத்தா மீது கருணையோடு இருந்ததுனால அந்த ஆத்தால அந்த எல்லைய வந்து நத்தத்துப்பட்டிக்கு கொடுத்திருக்கான். புரியுதா உங்களுக்கு? வேற எதுவும் இல்ல, நாம் நம்ம போய் கொடுங்கல. ஆனா எப்படியாவது இங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி, ஏதாவது இந்த இரு மக்களிடையே பிரச்சனை இழுத்து வச்சு விட்டுறணும்னு சொல்லி ஒரு நோக்கம் தான் குறிப்பிட்ட ஒரு சாதிய தலைவர் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவனுடைய பேச்சை நம்பி அந்த சமூக மக்களும் எங்கள் சமூகத்தை வந்து ஒரு பகையுமே நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் பல்வேறு மேடைகள்ல யூடியூப்ல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். வேற எதுவுமே இல்லை. அந்த கோவில ரெண்டு மக்களும் நம்ம சாமி கும்பிடலாம். நம்ம மக்கள் மட்டும் இல்ல, பிள்ளைமார் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, முதலியார் இருக்காங்க, எல்லாரும் கும்பிடுறாங்க. அதுல மாட்டுக்கிறதே இல்ல. வரி யார்கிட்ட கட்டணும், கோவிலோட வரி யார்கிட்ட கட்டணும் அப்படின்னு பார்த்தா எந்த பஞ்சாயத்துல கட்டணும்னு சொல்லி கோவில் நிர்வாகம் தான் கேக்கு. இதுல நத்தத்துப்பட்டிக்கு சம்பந்தமே இல்ல. நம்ம கோர்ட்டுக்கே போகல, இந்த கோர்ட்டுக்கு நம்ம போகல, கோர்ட்டுக்கு போனது அவங்கதான். அதுக்கப்புறம் இந்த கோயில் இருக்கு, அதுக்கப்புறம் தான் நம்ம உரிமையை விட்டு கொடுத்த கூடாதுன்னு சொல்லி நம்ம நத்தத்துப்பட்டி நம்ம போயிருக்கோம். எங்களுடைய உரிமையில காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி போயிருக்கோம். கோர்ட்டு மூலியமா தான் நம்ம எல்லா தீர்ப்பும் வாங்கியிருக்கோம். அது சாமியோட துணை இருக்கு, இருக்கன்குடி மாரியம்மனோட துணை எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்க ஒவ்வொரு இதுல ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? நாங்க உண்மையா இருக்கிறோம், அதனால எங்களுக்கு அந்த அம்மா கொடுத்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட சாதிய தலைவர் வந்து என்னுடைய பிளட்ட, என்னுடைய ரத்தத்தை, என் சமூகத்தை, என்னுடைய ரத்தத்தை பத்தி தப்பா பேசுறாங்க. அப்ப சாதி என்னைக்காவது ஒரு மேடையில நாங்க வந்திருப்பேனே, தமிழ்நாடு பூரா பேசியிருக்கேனே, ஏதாவது ஒரு மேடையில பிற சாதிய பேசியிருக்கனா, ஏதாவது ஒரு சாதியை நான் இழிவுபடுத்தி பேசியிருக்கனா, இல்லைன்னா உங்களை யாரையாவது தூண்டி விட்டுருக்கனா, சாதி சண்டை வேணும்னு நான் சொல்லியிருக்கேனா? நான் கிடையாது. பதினஞ்சு வருஷமா திமுக அதிமுக கூட்டணி வச்ச அந்த ஜாதி தலைவர் அப்பெல்லாம் என்ன கேட்கல, இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி சட்டசபையில பேசல. இந்த பிரச்சனை கோர்ட்ல நீதிமன்றத்துல பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா போய்கிட்டு இருக்கு. அதே ஜாதி கட்சி தலைவர் என்ன பண்றாரு, கிட்டத்தட்ட மூணு மட்டும் எம்எல்ஏ இருந்திருக்காரு. ஏன் போய் சட்டசபையில பேசல, ஏன் அதை பத்தி இப்ப இழுக்கல? இப்ப செல்வாக்கு இல்ல, நமக்கு செல்வாக்கு இல்ல, நமக்கு நம்ம மக்கள் வந்து நம்ம அந்த அதாவது என்னோட பிளட்ட பத்தி சொல்லும் போது கூட அந்த வார்த்தை எனக்கு வந்துச்சு, எங்களுடைய பிளட்ல வந்து திருட்டு ஓடுது அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. அவருடைய பையன் வந்து பேசுறாப்ல, ஒரு கோவிலுக்கு உரிமை கொண்டாடுற போராட்டத்துல பிற சாதியை பேசக்கூடாத, பிற சாதியை திட்டக்கூடாதுங்கிற இங்கீதம் இல்லாம படித்த முட்டாள் அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். எங்களுடைய பிளட்ல, நம்ம பிளட்ல திருட்டு ஓடுறான். இந்த ரத்தம் இல்லைன்னா இன்னைக்கு இந்த நாட்டுல நீ அடிமையா இருந்திருப்ப. இந்த ரத்தம் தான் அந்த நாட்டுக்காண்டி சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சு. ஆங்கிலேயரின் பீரங்கி குண்டுகளுக்கு மார்பை காட்டிய ஒரு வீரமர கூட்டம். அது தெரியாம நம்மள வலைதளங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல இழிவுபடுத்தி பேசுறது, இதெல்லாம் வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டம். இதெல்லாம் வந்து நாங்க சண்டை போடுறதுக்கோ அந்த சமூகத்தை மோதுவதற்கோ நாங்க தயாரா இல்ல. நாங்க எங்க பிள்ளைகளை படிக்க வச்சு நாங்க நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் பொருளாதார ரீதியில தொழில் பண்ணணும். இப்படிதான் நாங்க ஊர் ஊரா பேசி என் மக்களை எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். சண்டை போடுறதுக்கு நாங்க தயாரா இல்ல. அந்த நபர் தனக்கு செல்வாக்கு இல்ல அப்படின்னு ஒரே ஒரு நோக்கத்துக்காண்டி எப்படியாவது இருக்கக்கூடிய பகுதியில ஒரு பிரச்சனை இழுத்து பிடிச்சு விட்டு அந்த இடத்துல எப்படி கொடியங்குளம் சம்பவத்துல இழுத்து பிடிச்சு விட்டு கலவரம் ஆச்சோ அதே மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை வச்சு கலவரம் பண்ணி நாம முன்னுக்கு வரணும், அரசியல பெரிய ஆளான அந்த ஜாதி கட்சி தலைவர் நினைக்காரு. இது அரசாங்கம் உணரணும். அந்த ஆளு திமுக அரசாங்கத்துக்கு எதிராக தான் அத்தனை வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப முதல்வர் இதை நினைக்க வேண்டாமா? ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பத்தி பேசுறமே, அவன் விட அப்படின்னு கொஞ்சம் கூட பயம் இல்லாம என் சமூகத்தை தொடர்ந்து நீ, இதுக்கு பேரு நத்தத்துப்பட்டி, நீ நத்தம்பட்டிங்க, நீ ஏன் நத்தம்பட்டின்னு சொல்றேன்னு எனக்கு தெரியும். நீ நத்தம்பட்டின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் எனக்கு புரியுது. நீ எங்களை இழிவுபடுத்துற, நீ ஒவ்வொரு இடத்துலயும் எங்க ஊரையும் என் மண்ணையும் என் மக்களையும் நீ இழிவுபடுத்த நீ நினைக்கிற. அந்த ஆத்தா உனக்கு கொடுப்பா, புரியுதா உனக்கு? நான் கொடுக்கணும்ல. என் சமுதாயம் இறை நம்பிக்கை உள்ள சமுதாயம், இந்த நாட்டை காப்பாத்தின ஒரு சமுதாயம், இந்த நாட்டு மக்கள் அடிமையா இருக்கும் போது அடிமையில வந்து மீட்ட ஒரு சமுதாயம், கோயில்களையும் குளங்களையும் வெட்டி இந்த மக்களுக்கு வந்து தண்ணீர் கொடுத்த பரம்பரை, கோயிலு கட்டின பரம்பரை. இப்படி ஒரு பரம்பரையா ஒருத்தன் வந்து இழிவுபடுத்துறான்னா அதை அந்த இறைவனே அழிப்பான். மாட்டு கத்து கிடையாது. நான் சாவ விட்டது இது வரைக்கும் நடந்திருக்கு, புரியுதுல? என் மக்களுடைய உண்மையான பாசம், என் மக்களுடைய உண்மையான நேசத்துல சொல்றேன். என் சமூகத்தை எவன்லாம் இழிவுபடுத்துறானோ, என் சமூகத்தை வாழ விடாம பண்றானோ அவன் நாசமா அழிஞ்சு போவான். அதுல எந்த ஒரு மாட்டுக்களையும் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் செத்து தெய்வமா இருக்காரு. வன்மையா நான் கண்டிக்கிறேன். அரசாங்கம் அந்த ஜாதி கட்சி தலைவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். எட்டாம் தேதி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்துல ஒட்டுமொத்த முக்குளத்தோரும் நத்தத்துப்பட்டியில இருந்து கே மேட்டுப்பட்டியில இருந்து கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த முக்குலத்தோர் ஒன்று கூடணும். ஒரு நாள் லீவு போட்டு அன்னைக்கு நம்மளுடைய ஒற்றுமையை நம்ம காட்டணும்னு சொல்லி நம்ம இந்த நேரத்துல வந்து ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாக அறிவித்துக் கொள்றேன். வருகின்ற எட்டாம் தேதி அனைவரும் வேலைக்கு செல்ல வேண்டாம். நம்மளுடைய உரிமையை காப்பாத்துறதுக்காண்டி நம்ம ஒரு சில போராட்டம் நடத்தி நம்மளுடைய ஸ்ட்ரென்த் காட்டினாதான் இவ்வளவு மக்கள் ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாயிட்டோம். ஒரு நேரத்துல உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆர்டர் போட்ட நம்ம இன்னைக்கு வீதியில இறங்கி போராடினா தான் நம்மளுடைய உரிமையில காப்பாற்ற முடியுங்கிற சூழ்நிலை இன்னைக்கு வந்துட்டு, குற்றமே செய்யாத ஒரு பரம்பரையை, இந்த நாட்டை காப்பாத்துற பரம்பரையை குற்ற பரம்பரைங்கிறான். தாப்பனு மவனும் தான் போய் சொல்றான், வேற யாரும் இல்ல. இந்த தாப்பனு மவனும் போற இடமெல்லாம் அவன் சமூகத்தை வீழ்த்துறது, அவன் சமூகத்தை அழிக்கிறது இந்த ரெண்டு பேரும் தான். அதுல மாட்டு கருத்தே கிடையாது. மாஞ்சோல போராட்டம் சொல்லி கூட்டு கொண்டு போய் பதினேழு பேரை ஆத்துல முக்கி கொண்டது யாரு? இந்த தாப்பன். புரியுதா உங்களுக்கு? அந்த ஜாதி கட்சி தலைவர் தான். பரமக்குடியில போய் ஒரு ஆறு பேரை சுட்டு கொண்டது யாரு? இதே ஜாதி கட்சி தலைவர் தான். நான் உங்க சமுதாயத்தை அழிக்கல, எங்க சமுதாயம் அழிக்கல, நீ ஏன் அழிச்சுக்கிறது? அதனாலதான் இன்னைக்கு அந்த சமுதாயம் சொல்லுது நீ எங்க சாதி இல்லன்னு, நீ எங்க பிளட் இல்லன்னு. ஆனா நீ எங்க பிளட் நீ தப்பா சொல்ற, ஆனா நீயே அதே பிளட் இல்லன்னு சொல்லி உன் சாதி உன்னை பத்தி போராடிக்கிட்டு இருக்கு. நீ தெலுங்கரு, நீ ஆந்திரா வந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லல, உன் சாதி தான் சொல்ற, உன் சாதி மக்கள் தான் சொல்றாங்க. வேண்டுமென்றே நிம்மதியா இருக்க மக்களை அரசாங்கம் நல்லா இருந்துடக்கூடாது, மக்கள் நிம்மதியா இருந்துடக்கூடாது, எங்கனையாவது போய் கலவரத்தை இழுத்து வச்சு விட்டுட்டு வேற கோயம்புத்தூர்ல போய் உட்கார்ந்து விடணும், வேற எதுவும் கிடையாது. அதனாலதான் இப்பவும் சொல்றேன், அந்த தாப்பனு மகனுக்கும் சொல்றேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சண்டை போடுறதா இருந்தாலும் சரி, எசக்கி ராஜா என்ற ஒரு தனிப்பட்ட நபர், பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நாங்க இருக்கிறோம், எங்க மக்கள் வேண்டாம், புரியுதா? அதே மாதிரி நீ உன்னோட கட்சி வச்சுக்கணும், உன்னோட கட்சி, நம்ம ரெண்டு பேரும் மோதிக்கணும். என் மக்களை மோத விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு நான் தயாரா இல்ல. நம்ம ரெண்டு பேரும் எப்பா, நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் ஏசி கார்லயே போவோம், ஏசி கார்ல வருவோம். நீ மூணு மட்டும் நாலு மட்டும் எம்எல்ஏ இருந்து பல கோடி வந்து கொள்ளையடிச்சு வச்சிருப்ப, நீ நிம்மதியா ஏசியில போய் இருந்துக்கிடுவ. நான் ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு நானும் இன்னைக்கு ஒரு சில சூழ்நிலை நல்லா இருக்கிறேன், நான் பாட்டு நிம்மதியா போய் ஏசியில போய் படுத்துருவேன். ஆனா பாமர மக்கள், கூலி வேலைக்கு போற மக்கள் தான் அடிச்சுட்டு வெட்டிட்டு சாகணும். அந்த நிலைமை வேண்டாம்னு நினைக்கிறேன். யாருக்குமே எத்தனையோ விதவைகள் இருக்காங்க இந்த ரெண்டு சாதிலையும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் சண்டை வேண்டாம், சமாதானமா போயிரும், கோர்ட் என்ன சொல்றோம் அதை செய்யுங்கிற. ஆனா நீ எல்லா விஷயத்திலையும் நீ என் சமுதாயத்தை நீ குற்ற பரம்பரை, இவன் மோசமானவன், நாசமானவன், இவன் தான் குற்றம் செய்யறான் அப்படின்னா இருபத்தஞ்சு தேவமார வெட்டி கொண்டிருக்கானுங்க. நான் சொல்ற ஆதாரத்தோட சொல்றேன்.
தேவர்னு பிறந்ததுக்காண்டி, தேவமாரா பிறந்ததுக்காண்டி இருபத்தஞ்சு பேரை வெட்டி கொன்னுருக்கான். அப்ப யார் குற்றவாளி? அந்த அந்த செத்து போன இருபத்தஞ்சு பேர் மீதும் எந்த வழக்கும் கிடையாது, எந்த வழக்கும் கிடையாது. வழக்கு இல்லாதவன் என்ன ஜாதின்னு கேட்டு தேவமாரா அப்படின்னு சொல்லி வெட்டியிருக்கான். பழிக்கு பழியில அப்பாவிகளை கொண்டிருக்கான். பசும்பொன் தேவர் ஜெயந்தியை கும்பிட போன பத்து பேரை வெடி கொண்டு வச்சு கொண்டிருக்கான். அப்ப நீ தீவிரவாதி, உன்னைய நீ தீவிரவாதி, நீ தாலிபான் மாதிரி நீ செயல்படுற. எங்களை குற்ற பரம்பரைங்க, எங்களை குற்றம் செய்வாங்க. இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்ச பரம்பரையா, தப்பே செய்யாத பரம்பரையா, என்னையா தப்பு பண்ணோம்? வேணுமிடே. அந்த ஒரே ஒரு கட்சி தான், குறிப்பிட்ட அந்த ஒரு சாதி கட்சி சேர்ந்தவன் Facebook வலைதளங்களை எங்க ஐயா முத்துராமலிங்க தவிர அசிங்க அசிங்கமா போடுறான், என் மக்கள் அசிங்க அசிங்கமா போடுறான். ஊரு ஊரா போய் ஒரு நாள் இந்த அளவுக்கு எமர்சன் ஆகி நான் பேசுனது கிடையாது. புரியுதுலா? என் மக்களை வந்து பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, நீங்களா எப்படி போயிருக்கீங்க, வேலைக்கு போறீங்களா, வேலைக்கு ஒழுங்கா போங்க, நீங்க குடிக்காதீங்க, நீங்க அரசு உத்தியோகத்துக்கு வாங்க அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன் எல்லா ஊர்லயும். அப்படி பேசுறதுனால நான் கோலன்னு நினைக்காத. ஒரே ஒரு வாதம் சொல்லுங்க, அப்படி பேசுறதுனால நான் கோலன்னு நினைக்காத. என் பின்னாடி லட்சக்கணக்கான மக்கள் வந்து வந்ததுனால அதை பொறுமையா வழி நடத்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். கோபத்தை ஒரு மட்டும் தான், கோபம் ஒரே ஒரு வாட்டி கோபப்பட்டு வைங்களேன், அத்தனையும் வந்து சீரழிஞ்சுங்கிற ஒரே ஒரு இதுதான். புரியுதுல? அதனால என்னோட இளைஞர்களை நான் நான் வந்து நல்லபடியா வழி நடத்திட்டு போறேன். நீ கோபத்தை உண்டு பண்ணாத. உன் சாதியை நான் ஒரு நாளும் திட்டினது கிடையாது, நான் உன் சாதியை ஒரு நாளும் பேசுனது கிடையாது. ஆனா நீ மேல் நீ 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 யாருதான் மேட பூரா என் சாதியை திட்டுற? என்னையா சொல்லிட்டோம்? இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் நத்தத்துப்பட்டியில நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் தீர்ப்பு கொடுத்துக்காரியா. கலெக்டர் அளந்து பார்த்துட்டு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. தொண்ணூத்தி நாலுல அரசாங்கம் எடுத்த ஏற்பாடு, தொண்ணூத்தி அஞ்சுல அரசிதழ். அப்பெல்லாம் நீ கேட்கல, அரசு கெஜெட்ல இருக்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் வந்து நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அரசு கெஜெட்ல இருக்கு. நீ அதை கேட்க மாட்டேங்க. நீ நத்தம்பட்டி நத்தம்பட்டி நத்தம்பட்டின்னு சொல்லி என் மக்களை இழிவுபடுத்த நினைக்கிறேன். அதனால என்னுடைய மக்களுக்கு நான் சொல்றேன், நம்மளுடைய உணர்வுகளை தூண்டி உணர்ச்சிகளை தூண்டி சாதி கலவரங்கிற ஒரு மிகப்பெரிய கொடிய நோயை மறுபடியும் கொண்டு வரணும்னு நினைக்காத அந்த ஆளு, அதுக்கு யாரும் அடிபணிஞ்சிடக்கூடாது, அந்த வழியில நம்ம விழுந்துடக்கூடாது. பொறுமையோடு போராடணும், ஜனநாயக ரீதியா போராடணும். அந்த ஒரு இதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்க. ஏன்னா எஸ் கே ராஜா வந்தா அந்த ஊர்ல ஒரு பிரச்சனை ஆயிட்டு அப்படி ஒரு சாபமோ ஒரு பேரோ எனக்கு வாழ்நாள்ல எங்கேயும் இருக்கக்கூடாது, எப்பவும் இருக்கக்கூடாது. நான் ஜனநாயக ரீதியா உங்களை வச்சு போராடுவேன். இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், அவன் என்னத்த கோபத்தை தூண்டாலும் சரி, அந்த மக்கள் அவன் பேச்ச கேட்டு நம்மளை எதிர்த்தாலும் சரி, பொறுமையா இருங்க, எல்லாரும் பொறுமையா இருங்க, கோபப்படாதீங்க. எத்தனை ஆண்டுகாலம் வந்தாலும் சரி, பிரதமர் எத்தனை பிரதமர் மாறினாலும் சரி, எத்தனை முதலமைச்சர் மாறினாலும் சரி, புரியுதா உங்களுக்கு? நாட்டுல என்ன நடந்தா மாரியம்மன் கோவில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்து தான் சொந்தம், அதுல மாட்டு கருத்தே கிடையாது. அதை யாரும் இனிமே மாத்த முடியாது. நீ தலைகீழ நின்று நீ பதினெண்டு குட்டிக்கார நடத்தாலும் சரி, அது நடக்க முடியாது. இன்னொரு மட்டும் அந்த எல்லையை மாத்த முடியுமா? அந்த எல்லையை மாத்த முடியுமா? முட்டாள், அந்த படிச்சவங்கிற முட்டாள், அந்த முட்டாளுக்கு சொல்றேன், எல்லையை மாத்த முடியுமா? எல்லையை மாத்தினா நீ டோட்டலா மாத்தணும். ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தமானது, ராமநாதபுரம் மாவட்டத்தோட சேர்ந்தது இந்த இருக்கன்குடி. புரியுதா உங்களுக்கு? சேதுபதி மகாராஜா கண்ட்ரோல்ல இருந்த ஊரு, புரியுதா? சேதுபதி மன்னர்கள் வாழ்ந்த ஊரு, சேதுபதி மன்னர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்த ஊரு, புரியுதா? நான் இன்னமும் சொல்லுவேன், பிற சமூகத்தோட மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு தான் நான் பேசாம இருக்கேன். புரியுதா உங்களுக்கு? நிறைய ஆவணங்களை வச்சிருக்கேன். நான் அதெல்லாம் சொல்லும் போது நீங்க எல்லாரும் சேர்ந்து ஓடு ஒப்பார வச்சு அழ வேண்டியதான். அந்த அளவுக்கு வரலாறு இருக்கு. தயவு செய்து வருகின்ற எட்டாம் தேதி நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடும், அமைதியா ஒண்ணு கூடும், பொறுமையா இருக்கும், போராடும், ஜனநாயக ரீதியா போராடும். யாரும் கோவப்பட வைக்க வேண்டாம். நானா நான் நான் ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன், இனி போராட்டம் மட்டும்தான் நம்ம வாழ முடியும். நம்ம சந்ததிகள் வாழணும், நம்ம உரிமைகள் பறி போக கூடாது அப்படின்னா நம்ம போராட்டம் தான். நம்ம போராட்டத்தை தவிர வேற எதுவும் கிடையாது. ஜனநாயக ரீதியா போராட்டத்தை நம்ம அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம ஐயா தேசிய தலைவர் உத்தம தலைவன் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் ஆசியில நம்ம மக்கள் என்னன்னைக்கும் நல்லா தான் இருப்பாங்க. நம்ம வந்து நாசமா போயிட மாட்டோம், நம்ம நல்லா இருப்போம். நம்மளை எதுக்குறவன் தான் இது வரைக்கும் நாசமா போயிருக்கான். அந்த வரிசையில தொடர்ந்து இவங்க வருவான் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிட்டு தான் இந்த இடத்துல உங்ககிட்ட எல்லாம் நல்ல மாதிரி ஒரு இதா ஒரு விஷயமா பேச வந்தேன். ஒரு சில நிகழ்வுகள் என்னை கோபமா வந்து பேச வச்சுட்டு, அதனால யாரும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம், யாரும் கவலைப்பட வேண்டாம், ஒரு பிட்டு கூட யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த துறையிலையும் நம்ம பஞ்சாயத்துல இருந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோயில அகற்ற முடியாது, அந்த ஆத்தாலே கொடுத்திருக்கா, அதனால அகற்ற முடியாது. நத்தத்துப்பட்டிக்கு தான் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல நான் நான் வந்து உரையை முடிச்சு கொள்றேன். நன்றி.